ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் வரும் வாரங்களில் என்ன நடக்க போகுதுங்கிறத ஒரு சின்னதாக ப்ரோமோ பார்க்கலாம் வாங்க. ஆகாஷ் மனசில் இருக்கான் அப்படிங்கிறத உறுதிப்படுத்தி காமிச்சிடுறாங்க ராகவ் அபி வீட்டில். அதுக்கப்புறம் எல்லாருமே தான் பொண்ணு மனசில் ஆகாஷ் இருக்குது, அந்த ஆகாஷை விட்டுட்டு இன்னொருத்தனை கட்டி கொடுத்தா நம்ம பொண்ணு நல்லா இருக்காது அப்படிங்கிறதுனால மனசை மாற்றிக்கிறாங்க அபியோட அப்பா அம்மா. அதுக்கப்புறம் ராகவ் எல்லார் மனசுலையும் இடம் பிடிச்சிடுறாங்க. ஆகாஷுக்கும் சந்தோஷமாக நான் கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம் எங்கள் அணுவை அப்படின்னு சொல்லி வீட்டில் சம்மதிச்சிடுறாங்க. அவங்க சம்மதிச்சதுக்கப்புறம் இனி என்னப்பா, நான் எங்கள் அப்பா எங்கள் சித்தப்பா சித்திகிட்ட போய் பேசி அணுவுக்கும் என் தம்பிக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அபியும் அப்படி வேற வழி இல்லை, குட்டி பாஸ் நம்ம அக்கா மனசுல இருக்கா அப்படிங்கிறக்காண்டி வேற வழி இல்லாமல் சரின்னு சம்மதிச்சிடுறாங்க. ஆகாஷ் ராகவும் மறுபடியும் சென்னைக்கே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே அபி அணு குடும்பமும் நம்ம இங்கே இருந்துட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி அத்தை வீட்டுக்கே சென்னைக்கு போயிடுறாங்க. அங்கே போயிட்டு நம்ம சும்மா இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும், இப்போதைக்கு பாய் கடையிலே போய் அந்த வேலையை பார்ப்போம் அப்படின்னு வேலை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பூஜை வைக்கணும், நோன்பு வைக்கணும், கிருஷ்ண ஜெயந்தி வருது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் அந்த லட்சுமி அந்த பாட்டி என்ன பண்ணுறாங்க, நம்ம வீட்டுக்கு கண்டிப்பாக அபி வரணும் அப்படிங்கிறாங்க. அப்படியே அவங்க அக்கா அஞ்சலியும் நம்ம போய் கூட்டிகிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அபியை பார்த்து பேசிடுறாங்க. எங்கள் வீட்டுக்கு நீங்கள் கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. வீட்டோட எல்லாரையும் வர சொல்லிடுறாங்களா. அப்புறமா அபி அப்பா அம்மாவும் இல்லைம்மா நாங்கள் இப்போதைக்கு வரல, நீயும் அத்தை கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க அணுவோட அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் 3 பேர் அங்கே போயிடுறாங்க. அங்கே போய் பார்த்தீங்கன்னா அப்படியே பூஜைக்கு உண்டான எல்லா வேலைகளையும் அழகாக எடுத்து போட்டு செய்கிறாங்க. அதை அப்படியே அபி செய்கிறத பார்த்துட்டு பாட்டி ரொம்பவே பூரிச்சு போகிறாங்க. ஆனால் லாவண்யா மட்டும் செம்ம காண்டாகிறாங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் அபி பார்த்து பார்த்து செய்கிறாங்க. என்னதான் வாயை துடுக்குத்தனமாக பேசினாலும் ஓடுனாலும் ஆடுனாலும் பாடுனாலும் செய்ய வேண்டிய காரியங்களை அழகாக பக்குவமாக செய்கிறாங்களா. அதை பார்த்துட்டு ரொம்பவே பாட்டி பூரிச்சு போகிறாங்க. அந்த பாட்டி பூரிக்கிறத பார்த்து ராகவும் பார்க்குறாங்க. அப்போ இவகிட்ட ஏதோ இருக்கு, லூஸ் மாதிரி தான் நடந்துக்கிறா, ஆனால் நல்லா டேலண்டான பொண்ணு தான் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் சந்தோஷமா இங்கே இருந்துட்டு இருக்காங்க. அப்பா பார்த்து பாட்டி ஒன்று சொல்கிறாங்க, இந்த நம்ம விசேஷ நாளில் ஒரு போட்டி வைப்போம், விளையாட்டு பாடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. விளையாட்டாக போட்டி நடத்துறதா, என்ன போட்டி அப்படிங்கிறாங்க. ஒரு உரிய கட்டி அதுலேருந்து நம்ம எல்லாரும் யார் யார் திறமை இருக்கோ அவங்க எல்லாம் பார்த்து அதை அடிக்கணும், அது யார் அடிக்கிறாங்களோ அவங்க தான் வின்னு அப்படின்னு சொல்லிடுறாங்களா. அப்புறமா ரெண்டு ரெண்டு பேராக சேர்ந்து பண்ணணும் அப்படின்றாங்க. அப்போ அபி அத்தையும் ராகவ சித்தியும் ஆகாஷ் அம்மாவும் தான் 2 பேரும் சேர்ந்து அடிக்க பார்க்குறாங்க. ஆனால் அடிக்க முடியல. இப்படி ஒவ்வொருத்தவங்களா அடிக்க முடியாமல் சோர்ந்து போயிடுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ராகவும் லாவண்யாவும் அடிக்க பார்க்குறாங்க. லாவண்யா நல்லா அடிக்க முடியல, போட்டியிலேருந்து விலகிடுறாங்க. அவங்க ஒதுங்கினதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, இவங்களும் ஒதுங்கிட்டாங்க. என்ன பண்ணலாம், ராகவ் மட்டும் இருக்காரு, அப்போ ராகவ் வின்னர்னு அறிவிச்சிருமா, அதை எப்படி அடிக்காமலே அறிவிக்க முடியும் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அப்போ என் கூட போட்டி போடுறதுக்கு யார் இருக்கா, யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் அப்படி பேசிகிட்டு இருக்கல அபி வந்துட்டு, அபி நீ தான் திறமைசாலியாச்சே, நீ அடி அப்படிங்கிறாங்க. அபியும் சரி நானும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி ராகவும் அபியும் அடிக்க பார்க்குறாங்க.
பார்த்தீங்கன்னா என்ன ஆச்சரியம், ரெண்டு பேரும் சேர்ந்து. ஆனால் அபியை கரெக்டாக கலாய்க்கிறாரு. உன்னால் எப்படி முடியும், ஏன் என்னால் முடியாதுன்னு எதுவுமே இல்லை, அபி நினச்சா ஒரு விஷயத்த கரெக்டாக செஞ்சு முடிப்பா அப்படிங்கிறாங்க. ஆனால் முடியும், ஆனால் இதில் நீ குட்டையாக இருக்க, உன்னால் முடியுமா அப்படிங்கிறாங்க. என்னால் முடியும், போதுமா, நீங்கள் வாங்க ஃபஸ்ட்டு அப்படிங்கிறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து அடிக்கிறாங்க. சூப்பராக கரெக்டாக அடிச்சிடுறாங்க. அந்த பானை உரிய அடித்த கையோட அங்கே இருக்கிற மாலை வந்து கரெக்டாக ரெண்டு பேர் மேலேயும் கழுத்துலையும் விழுகுது. ஒரு மாலைக்குள்ள இருவர் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேர் இருக்காங்க. ராகவ அபி பார்க்குறாங்க, அபியை வச்சக்கண்ணு வாங்காம ராகவ பார்க்குறாங்க. இவங்க ரெண்டு பேர்த்தையும் பாட்டியும் அஞ்சலியும் அப்படியே விடாமல் பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் இந்த கிருஷ்ணா கழுத்துல அந்த மாலை மாதிரி ஒருத்தர் ரெண்டு பேர் மேலே விழுந்துருச்சுன்னா அவங்க காலத்துக்கும் என்னைக்கும் இணை பிரியாமல் இப்படியே ஒத்துமையாக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நினச்சி பார்க்குறாங்க பாட்டி. அப்போ இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேருவாங்களா வாழ்க்கையில், நல்ல காலத்துக்கும் ஒன்றுமே ஒத்துமையாக இப்படியே இருப்பாங்களா ஒன்றா அப்படின்னு நினச்சிக்கிறாங்க பாட்டி. உடனே அங்கே இருக்க லாவண்யா அப்படியே வயிறு எரியுது. வேக வேகமாக வந்து மாலையை பிடிச்சி பிடுங்குறாங்க. என்ன இது அப்படிங்கிற மாதிரி. என்ன இது அப்படின்னா டக்குன்னு மாலையை வாங்கிக்கிறாங்க. ஆனால் மாலையை வாங்கிட்டு போயிலையும் ராகவ் அபியை வச்சக்குன்னு வாங்காமல் பார்த்துட்டே இருக்காங்க. அபியும் ராகவும் ஒன்று சேர்ந்து அப்படியே சொக்கி போய் ஒன்றா நிற்கிற பார்க்குற ஆகாசுக்கு சந்தோஷம் தாங்க முடியலை. அண்ணனும் அபியும் ஒன்று சேர்ந்தா எப்படி நல்லா இருக்கும், எவ்வளோ சந்தோஷமா இருக்கும், நானும் அனுவும் பிரியவே முடியாது ஒரு காலத்துக்கும், இவங்க ரெண்டு பேரும் கீரியும் பாவமாக இருக்காங்க, அப்படி இல்லாமல் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தாங்கன்னா எங்களுக்கு வாழ்க்கையில ரூட்டு கிளியரு, நான் சந்தோஷமா சேர்ந்துருவேனே, ஒன்று சேர்ந்துருவேனே அனு கூட அப்படின்னு சந்தோஷமா சிரிக்கிறாங்க ஆகாஷ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.